Praise the Lord, brothers and sisters. Welcome to Sunday Sounds. இது உங்கள் Golden Michel Formula.
ஒரு மனம். பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்போஸ்தலர் 2:1. இன்றைக்கு உங்களை பார்த்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் பிள்ளைகளாகிய உங்களிடத்தில் ஒரு மனம் காணப்பட வேண்டும். இன்றைக்கு சபைகளில் குடும்பங்களில் ஒரு மனம் இல்லாத காணப்படுவது எனக்கு மிகவும் வேதனை அளிக்கிறது. ஒரு மனம் எங்கே இருக்கிறதோ அங்கே நான் இருப்பேன். என் நாமத்தின் நிமித்தம் என் பிள்ளைகள் கூடியிருக்கிற இடத்தில் நான் இருக்கிறேன். அன்றைக்கு என் ஜனங்கள் ஒருமனப்பட்டு கூடியிருந்த இடத்தில் அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் உங்களுக்குள் பலத்த செய்கைகளையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வேன். நிறைவான ஆவியானவர் உங்கள் மேல் ஊற்றப்படும் பொழுது குறைவுகள் எல்லாம் ஒழிந்து போம். என் பிள்ளைகளே, சத்ரு வஞ்சிக்கிற காரியங்களுக்கு இடம் கொடாதிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். சபைக்குள் குடும்பத்திற்குள் சண்டைகள் காணப்படாமல் என் சமூகத்தில் ஜபத்திலும் ஆவியிலும் ஒருமனப்பட்டு காத்திருங்கள். அப்பொழுது உங்கள் மேல் பின்மாரியின் அபிஷேகத்தை ஊற்றுவேன். உங்கள் தேசத்தில் எழுப்புதலை பரவ செய்து உங்கள் கண்களால் அதை காண செய்வேன். தேவ சமூகத்தில் ஒருமனப்படு, நீச்சல் ஆழ அபிஷேகத்தில் மகிழ்ந்திடு. எனக்காக நீ எழும்பிடு, எழுப்புதலை பரவ செய்திடு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, நாங்கள் ஒருமனப்பட்டு உம்முடைய சமூகத்தில் கூடியிருக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவே, உம்முடைய நாமத்தில் நாங்கள் தாழ்த்தி ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.